அனைவருக்கும் வணக்கம். ரமண மகரிஷி வாழ்க்கை வரலாறு episode5 இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். திருச்சுழியில் ரமணர் படித்த பள்ளிக்கு அருகில் கௌண்டன்ய நதி என்ற ஒரு நதி இருக்கிறது. அந்த நதிக்கரையில் வேங்கடராமன் தனது நண்பர்களுடன் விளையாடுவார். அந்த நதியின் பெருமையை பகவான் ரமண மகரிஷி சூரிநாகம்மாவிடம் சொல்லியது இது. அந்த தீர்த்தத்தில் கந்தக சம்பந்தம் இருப்பதால் சரும வியாதிக்கு நல்லது என்று ஸ்நானம் செய்வார்களாம். இதில் ஸ்நானம் செய்துதான் சோமசீதலன் என்னும் அரசனுக்கு குஷ்டரோகம் நிவர்த்தியானதென்று புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பகவான் ரமணருக்கு ஒரு தரம் சொறி வந்த பொழுது அழகம்மை அந்த நதியில் தான் ஸ்நானம் செய்ய வைத்தார்களாம். அது ஜீவ நதி. கடும் கோடையிலும் கொஞ்சமாவது நீர் ஓடிக்கொண்டே இருக்கும். கௌண்டன்யர் அந்த கஷேத்திரத்தில் தவம் செய்த சமயம் நீருக்கு பஞ்சம் ஏற்பட்டதால் சிவனை பிரார்த்தித்தாராம். அப்பொழுதுதான் அந்நதி உற்பத்தியாகி பாபஹரி என்னும் பெயரில் ஜீவ நதியாக பாயத் தொடங்கியதாம். கௌண்டின்யர் காரணமாக இந்த நதி தோன்றியதால் கௌண்டின்ய நதி என்ற பெயரும் உண்டு. காளையார் கோவில் என்ற கோவிலும் ரமணர் படித்த பள்ளிக்கு அருகில்தான் இருக்கிறது. திருச்சுழியில் இருந்து கோவில் பூஜை செய்ய குருக்கள், பட்டர், வேத விற்பனர்கள் ஆகியோர் அன்றாட காளையார் கோவிலுக்கு செல்வார்கள். அவர்களுடன் சிறுவன் வேங்கடராமனும் செல்வார். அவர்கள் அனைவரும் கௌண்டன்ய நதியில் ஸ்நானம் செய்துவிட்டு காளையார் கோவிலுக்கு சென்று வருவார்கள். சாயங்காலம் வரை ரமணர் சிறுவர்களுடன் அங்கேயே விளையாடுவாராம். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.